Aasai asaiyai irukiratay இது போல் வாழ்ந்தது. We are going to live together that uh, whenever any parents and that we have had good, we should have a good relation with your sister and brother. There is no use at all. But is is a building house and making making more house and some of them there are George Outland, America is there and uh, earning fifty lakhs per month and getting more house, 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 house. While going, don't bring anything, don't take anything, and uh, uh, he doesn't allow the sister to come to house and uh, we think and so many number things are using servant, male and female servant is kicked the sisters and is it a way to do that? Whenever you go during the puja, it doesn't call also, and he is having a headweight, uh, rich, rich. Hmm. Many rich people also, they can walk in the, using the hand only they are eating, using a leg, walking, using this leg, uh, is walking on the ground. நல்லா பணக்காரன் இருந்தாலும் தலைகீழ நடக்கலையே, காலை மேலே வச்சுட்டு கீழே தலையை வச்சுக்கிட்டா நடக்கும். வாயில் தான் சோத்த திங்க, வாயில் அசிங்கமாக திங்கி, வாயிலேருந்து சோறு திங்கி, கீழே தான் அசிங்கமாகும். கீழே சோத்த திங்க முடியும்? வாயிலே நான் வாயில் அசிங்கத்தையே வரும். ம் பணம்னோடனே ஒரு தலைகீழ கொஞ்சம் ஆட்டிலோண்ட சர்வனும் வேலைக்காரன் வேலைக்காரி வச்சு விரட்டு தான். கூட பிறந்தவளை ஒரு பூஜை பண்ணால் கூப்பிட மாட்டாங்களாம் சொந்தக்காரனை, சீரை கூட மாட்டாங்களாம், வரக்கூடாதுன்னு சொல்லி தான் வேலைக்காரனை வச்சுட்டு அவங்க வரக்கூடாதான். வேலைக்காரன் இருக்காங்க எல்லாம் அவனையும் யூஸ் பண்ணி எல்லோரும் இருக்காங்க. நல்லா வட்டி கொடுக்கான் உலகம் பூரா. ஒரு கூட பிறந்த அக்கா தங்கச்சி கஷ்டப்பட்டால் வச்சு கேட்டு காக்கா வரட்ட மாட்டானா. சொந்த பந்தத்தை ஒரு வீடு கட்ட எல்லாம் கோடிக்கணக்கில் கட்டுதானே, தேவையில்ல ஒரு கொடி கூட போட மாட்டாங்க. ஒரு அக்கா தங்கச்சி கூட்டம் வச்சோம், சொந்தக்காரங்களை கூட்டம் இல்லாமல் அடுத்தவங்கள வச்சு பூஜை பண்ணுவானா, அடுத்தவனை வச்சு எல்லாம் தான். ஒரு தென்னை மரம் வளர்த்தா தேங்காய் மாங்காய் எல்லாம் அடுத்த பைய தின்ட்டு போனால், நான் வளர்த்தா எனக்கு கூட ஒரு தேங்காய் கிடையாது. அப்படியே அக்கிரமம் நடக்கும். தேங்காய் மாங்காய் எல்லாம் வெட்டி நல்லா எல்லா பேரும் திங்கானுங்க. வயிறு எரியுது, எரிஞ்சு போகிறதுக்கு ஒரு ஒரு நான் பெற்று நான் வளர்த்த அந்த தென்னை மரத்துக்கு எனக்கு ஒரு தேங்காய் கூட கொடுக்க ஒரு உரிமை இல்லை. வரவன் போகிறவன் ஊர் பூரா எல்லாம் தின்றுட்டு போகுது. இப்படி அக்கிரமம் எங்கே இருக்கும்? ஒரு அதை பெற்று வளர்த்த இந்த தென்னை மரத்தை ஒரு தேங்காய் திங்க கூட உரிமை இல்லை. நல்லா போகிற வரவன் எல்லாம் ஊர் பூரா எல்லாம் தின்னுட்டு போகுது. இந்த அக்கிரமம் எங்கே இருக்கும்? जो वो जो फ़ायदा है उधर करोड़ा रुपये तो मरने के बाद करोड़ भी नहीं होते। एक जो सिस्टर जो रहते उनको बुलाते नहीं, वो सगा वाला नहीं बुलाते नहीं, जो नौकर नौकर रहते उनको हाथ में रखते ऐसा। जो ऐसा रहते पैसा मरने के बाद तो कुछ नहीं लेके जाते, कुछ भी नहीं। तो ऐसा हलकट लोग भी कुछ भी रहते ही है, पैसा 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 के पीछे जाते क्या। मैं तो ये नारियल मैं बड़ा कर दिया, उसमें पूरा नारियल गिराए, वो पैसा को में भेजा गया, एक पैसा भी नहीं मिलता, ऐसा जो रहते। ऐसा हलकट लोग रहते हैं। वो जो उधर जो जो रहते हैं उनको जो नारियल भी नहीं मिलता, ऐसा वो बड़ा कर दिया, उसको काट के लेके गए। वो ज़मीन उसका रहते, मैं उற்பत्ति किए वो कोकोनट नारियल उसमें वो भी नहीं रहते, आने वाने वाले वाले का पूरा खा के जाते। हलकट ऐसा रहते ये जो नौकर नौकर रहते, दूसरा का खा लेते तो वो नहीं आने का बोलते, ऐसा ऐसा नौकर कोई रहते ऐसा उसका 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 हाथ में रखे, वो उसका हाथ में रखे सब कुछ करते हलकट ऐसा दुनिया में भी कोई रहते हैं। வேர்ல்டுனா உலகம், துனியா கோகோனட்னா தேங்காய் நாரியல் சொல்லுவாங்க. கோகோனட்னா மரம், தென்னை மரம், நாரியல் சொல்லுவாங்க, தென்னை மரம். உற்பத்தினா ப்ரொடியூஸ்னால் உருவாக்குறது, உற்பத்தி करते सब दुनिया में रहते. சர்வன்னா வேலைக்காரன்.